என் இனிய தமிழ் மக்களே, இவன் நம்மை திட்டினாலும் அதில் உண்மை இருக்கத்தான் செய்கிறது.
நம்பர் 1 கூமுட்டை யாருன்னு கேட்டால் தமிழர்களாக தான் இருக்கும். ஏன்னா ஒருத்தன் நமக்கு உதவி போனோன்னா அந்த உதவிக்கு நன்றி தான் சொல்லணும். அவனை வந்து பதவியில் உட்கார வைக்கக்கூடாது, சரிங்களா? என்றைக்குமே வந்து நிறைய வேற்று மொழியாளர்களை வந்து முதலமைச்சராக்கி அழகு பார்க்கறது யாருன்னா தமிழர்கள். இதே கேரளாவில், இப்போ நான் பிறந்தது கேரளாவில் தான், அந்த ஊரில் ஒரே ஒரு அந்நிய மொழி அமைச்சர், தமிழ் அமைச்சர் கூட நான் எதிர்பார்க்கல. அந்நிய மொழி ஒரு அமைச்சரை நீங்கள் சொல்லுங்க, அவ்வளவுதான். ஏன்னா மலையாளிகளுக்கு வந்து அவ்வளோ புத்திசாலியோ, அவங்க திங்கிற உணவுல இருந்து அவ்வளோ சூப்பரான இதுதான் அவங்க எடுத்துக்குவாங்க. அவங்க உடல் ஆரோக்கியத்துக்கும் இதுக்கும் குடிக்கிற மதுவே இருந்தாலும் அவ்வளோ தெளிவாக இருக்கும், ஆஸ்பத்திரிக்கு அவ்வளோ நீட்டாக இருக்கும், சரிங்களா? அதே மாதிரி நீ வந்து வாழ்றியா வாழ், ஆள்றது என் மக்கள் என் மண் அப்படின்னு தான் அவங்க ஓட்டு போடுவாங்க. நீங்கள் புத்தி பழகணும்னு நினச்சிங்கன்னா மலையாளிகளை பார்த்து புத்தி பழகுங்க. தமிழக மக்களே, நீங்கள் தான் நம்பர் 1 கூமட்டைகள் இந்தியாவிலேயே இருக்கும்னு நான் நினைக்கிறேன், சரிங்களா? டுபா கூறுகலாம்.